என் தங்கப்பிள்ளையே, நீ நீண்ட நாட்களாக ஒரு உறவை தேடிக்கொண்டிருக்கின்றாயல்லவா? அந்த உறவினுடைய வருகையானது நாளைய விடியலில் உன் இல்லத்தில் நடக்கப் போகின்றது. இவரின் வருகையை என் பிள்ளை அன்போடு வரவேற்கப் போகின்றாய். என் குழந்தையை, எத்தனை நாட்களாக இவர்களினுடைய வருகைக்காக எதிர்பார்த்து நீ நின்றாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கும் பொழுது அந்த வருகையை நான் உனக்கு நடத்தி கொடுக்க வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் உன் தாயானவள் என்னை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ உதாசீனம் செய்து விடாதே. நீ நினைக்கலாம், அம்மா உதாசீனம் என்பதெல்லாம் மிக பெரிய வார்த்தை, உன்னை நான் அப்படி செய்து விடுவேனா? நீ நில் என்றால் நிற்கவும் உட்கார் என்றால் உட்காரவும் தயாராக இருக்கின்ற பிள்ளை அல்லவா நான். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய வார்த்தைகளை நான் கேட்காமல் விட்டு விடுவேனா என்ன என்று என் குழந்தை நீ என்னை பார்த்து சொல்வதை என்னால் உணர முடிகின்றது. நிச்சயமாக எனக்கு தெரியும் என் குழந்தை என்னுடைய வார்த்தைகளை நீ மீற மாட்டாய் என்று. நான் உனக்கு இன்று சொல்ல வந்திருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய எதிர்காலத்தை உன் வசமாக்கி கொடுப்பதற்கானது. எக்காரணம் கொண்டும் இதை நீ இந்த நிலையில் விட்டுவிடக்கூடாது. உனக்கான பல தேவைகள் இந்த வாழ்க்கையில் இருக்கின்றது. எவ்வளவோ பிரச்சனைகளையும் நீ கடந்து வருகின்றாய். எல்லா சூழ்நிலையிலும் இருந்து நீ மீண்டு வந்து கொண்டிருக்கின்றாய். எந்த நேரத்தில் என்ன நடக்குமோ என்கின்ற ஒரு பயமும் பதற்றமும் உனக்குள் இருந்தது விலகி இப்பொழுது உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. எந்த கஷ்டத்தை நாம் சந்தித்திருந்தாலுமே அதற்கு பின்னால் இருக்கின்ற சில உண்மைகள் என் பிள்ளை உனக்கு சர்வ நிச்சயமாக என்னவென்று தெரிந்திருக்கும் அல்லவா? இனிமேலாவது இதிலிருந்து உன் வாழ்க்கையை எப்படி நீ மீட்டெடுக்கப் போகிறாய் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த காரணத்திற்காகவும் இந்த வாழ்க்கையை நீ உனக்கிருக்கின்ற நன்மைகளை மட்டும் இழந்துவிடக்கூடாது. நான் எப்பொழுது உனக்காக எதையெல்லாம் செய்ய தொடங்கினேன் என்று ஒரு முறை சிந்தித்துப் பார். ஆரம்ப காலகட்டத்தில் என் பிள்ளை தன்னை சுற்றி என்ன விஷயம் நடந்தாலும் அதற்கென சட்டென்று பதற்றமடைவதும் எதற்கெடுத்தாலும் ஓடி ஒளிவதுமாக இருந்து கொண்டிருந்தாயல்லவா?
ஆனால் இப்பொழுதெல்லாம் என்ன விஷயம் நடந்தாலும் அது உன்னால் முடியும் என்று நீ நம்புகிறாயல்லவா? ஏதாவது ஒரு காலகட்டத்தில் நாம் நினைத்ததை நாம் நிச்சயமாக சாதித்து விடுவோம் என்று நினைத்து ஒவ்வொரு அடியையும் நீ சரியாக முன்னெடுத்து வைக்கின்றாயல்லவா? அதுவே இந்த வராகி உன் வாழ்க்கையில் வந்து உனக்கு கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய வெற்றிதான் என்பதனை புரிந்து கொள். வராகி உன் வாழ்க்கைக்குள் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை செதுக்கிக் கொண்டிருக்கின்றேன். உனக்கு நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் என்னவென்று நான் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என்ன நடந்தாலும் என்ன தேவைகள் உனக்கு இருந்தாலும் அதையெல்லாம் சரியாக உனக்கு நான் தந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் வாழ்க்கையில் இருக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் நீ தொலைத்து விடக்கூடாது. நல்லது நடக்கப் போகின்ற இந்த அற்புதமான நேரத்தில் உன் தாயானவள் உனக்கான நன்மையை செய்து கொடுக்க வந்திருக்கின்றேன் அல்லவா? இந்த நேரத்தில் நான் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் மனதிற்குள் தெளிவாக பதிந்து விட வேண்டும். நான் சொல்லிய ஒவ்வொரு விஷயமும் உன் மனதிற்குள் நீங்காமல் நின்று கொண்டிருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே என் குழந்தையினுடைய எண்ணங்களும் என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற உணர்வுகளும் என்றும் நல்லபடியாக இருக்கும். யாரும் உன்னுடைய எண்ணங்களையும் உன்னுடைய உணர்வுகளையும் உன்னிடத்திலிருந்து பறிக்க முடியாது. யாரும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்த துன்பத்திலிருந்து உன்னை மீட்டெடுத்து விட முடியாது. என் பிள்ளையே, நீ நினைத்தால் மட்டும்தான் இதையெல்லாம் உன்னால் செய்ய முடியும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். எந்த விஷயங்களின் மீது உன்னுடைய நாட்டம் அதிகமாக இருக்கின்றதோ அந்த விஷயத்தை சரியாக செய்து கொண்டிருந்தாயானால் உன்னை விட்டு விலகி நிற்கின்ற உறவுகள் கூட மீண்டும் உன்னை தேடி வந்து விடுவார்கள். இப்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையில் நம்மை விட்டு விலகிச் சென்றவர்கள் மீண்டும் தேடி வருவது என்பது வழக்கமான ஒரு விஷயமாக மாறிவிட்டது. எல்லோருமே அப்படித்தான் நினைக்கின்றார்கள். எல்லோருடைய மனதிலும் அப்படித்தான் எண்ணங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தாலும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, தான் நினைத்தால் அதை சாதிக்க முடியும், தான் நினைத்தால் அதில் தனக்கான வெற்றியை பெற முடியும் என்பதுதான் இங்கு உண்மையாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் நீ பெற நினைக்கின்ற உன்னுடைய வெற்றியை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ தவிர்த்து விடக்கூடாது. எக்காரணம் கொண்டும் இந்த வாழ்க்கையின் உனக்கான தேவைகளை நீ நிறைவேற்றாமல் சென்று விடக்கூடாது. நான் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அந்த விஷயத்தை உனக்கு உடனடியாக கொண்டு வந்து கொடுக்கின்ற தாயல்லவா? இதுதான் உனக்கு வாழ்க்கை. இவர்கள் நம்மை தேடி வர வேண்டும் என்று நீ நினைக்கும் பொழுது அது உனக்கு நடக்காமல் விட்டு விடுவேனா என்ன?
என் பிள்ளையே, நான் ஒரு முடிவு எடுத்து விட்டேன் என்றால் நிச்சயமாக உன்னிடத்தில் வந்து உன்னுடைய தேவைகளை கருத்தில் கொண்டு அதை உனக்கு நான் கொடுத்து விடுவேன். எந்த செயலிலும் அம்மா உன்னை விட்டு விலகி நிற்க நினைத்தது கிடையாது. நீ ஒரு விஷயம், இந்த ஒருவர் மட்டும் நம் வாழ்க்கையில் வந்துவிட்டால், நம்முடைய இல்லத்திற்கு வந்துவிட்டால் நம்முடைய மனக்கவலைகள் எல்லாம் தீரும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். அவரின் வருகை உனக்கு மனதிற்கு எந்த அளவிற்கு நன்மையை கொடுக்கும், எந்த அளவிற்கு நம்பிக்கையை கொடுக்கும் என்பது உன் தாயானவள் எனக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கும் பொழுது அந்த நம்பிக்கையை உனக்கு கொடுத்திட நான் வந்திருக்கின்றேன். மனது இறுக்கமான சூழ்நிலையில் இருக்கின்றது. ஏதாவது ஒருவரோடு பேசிவிட மாட்டோமா? யார் ஒருவரிடத்திலாவது நம் வாழ்க்கையில் இருக்கின்ற நம்முடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ள மாட்டோமா? அப்படி ஒருவரிடத்தில் பகிர்ந்து கொண்டோமானால் நமக்கான ஒரு நல்ல வழி கிடைத்து விடாதா? இந்த நிலையிலிருந்து நாம் மீண்டு வந்து விட மாட்டோமா என்று சொல்லி என் பிள்ளை ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக நீ எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று யோசித்து யோசித்து என் பிள்ளைக்கு என மனநிலையில் இருக்கின்ற ஒவ்வொரு எண்ணங்களும் தெளிவாகிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் உன்னை குழப்ப விரும்பவில்லை. குழப்பமான மனநிலையிலிருந்து நீ வெளிவர வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களுக்கு, உன் மனதில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் நீ உயிரூட்டம் கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எந்த விஷயமும் இப்படியே இருந்துவிடப் போவதில்லை. எந்த விஷயங்களும் வாழ்க்கையில் அப்படியே நின்றுவிடப் போவதில்லை. எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளும் இதிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய உன்னுடைய வாழ்க்கையும் என்றும் என்றென்றும் உனக்கே உனக்கானதான மாற்றங்களை நிச்சயமாக கொடுத்துவிடும். சரியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து எப்பொழுதும் நல்ல வழியில் பயணம் செய்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு இந்த வராகி கொடுக்கின்ற மிகப்பெரிய வெற்றியே, மிகப்பெரிய சந்தோஷமே, நீ தேடிய ஒருவர் உன் இல்லம் தேடி வருகிறார் என்பதனை சொல்கின்ற இந்த செய்திதான். என் பிள்ளையே, நீ நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா வெற்றியையும் பெற்றுவிட முடியும். நீ நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் நீ தேடிய விஷயங்கள் அத்தனையும் உன்னை வெகுவாக தேடி வந்துவிடும். எதிலிருந்தும் நீ நினைத்ததை உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, தேவையில்லாது எந்த ஒரு விஷயத்திற்காகவும், தேவையில்லாது யாரொருவர் பேசிய வார்த்தைக்காகவும் மனம் கலங்கி நீ நின்று விடாதே. நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த அளவிற்கு உனக்கு திறமைகள் இருக்கின்றது. அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கையும் நிறைவாக இருக்கின்றது.
எண்ணங்கள் மாறும் பொழுதுதான் நம்மை சுற்றி வருகின்ற நல்ல விஷயங்கள் கூட நமக்கு கெடுதலை உருவாக்கிவிடும். அதனால் உன்னுடைய எண்ணங்களை நீ நல்லபடியாக மாற்ற வேண்டும். உனக்கு நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் நீ உனக்கான வெற்றியை பெறுவதற்கு துணிந்து நிற்க வேண்டும். சட்டென்று ஒரு திருப்பம் வரும் பொழுது எதுவுமே இல்லாதது போல உன் வாழ்க்கையை நீ மாற்றிவிடக்கூடாது. உனக்கான உண்மைகளை நீ உணர வேண்டும். நீ எப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கையின் மீது அதிகப்படியான அன்பு கொள்கின்றாயோ அப்பொழுது எல்லாம் நீ இவர்களைத்தான் முதலில் தேடுகின்றாய். அப்பேற்பட்ட ஒருவரினுடைய வருகையை நான் உனக்கு உணர்த்தாமல் போய்விட முடியுமா? இவர் யார்? இவரின் வருகையினால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது? இவர் வந்து உனக்கு என்ன மாற்றங்களை கொடுக்க போகின்றார் என்பதனை கட்டாயமாக என் பிள்ளை இன்றே நீ தெரிந்து கொள். அம்மா நீண்ட நேரமாக உன்னை காக்க வைத்து விட்டேனா? சரி, இப்பொழுது உனக்கு சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, நாளைய விடியல் பௌர்ணமியினுடைய விடியல், நாளைய விடியல் ஆருத்ரா தரிசனத்தினுடைய விடியல். என் குழந்தையே, சிவபெருமானினுடைய இன்பமான நடனத்தை காண வேண்டிய விடியல். அதே நேரத்தில் பௌர்ணமி விடியலில் என் குழந்தையே, உன்னுடைய குலதெய்வத்தின் வருகை உன் இல்லத்தில் இருக்க போகின்றது. சர்வ நிச்சயமான உண்மையை உன் தாயானவள் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அம்மா ஏதோ கதை சொல்கிறாள் என்று நீ நினைத்து விடக்கூடாது. உண்மையில் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த விஷயத்தை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள். என் பிள்ளையே, உன்னுடைய குலதெய்வம் உன் இல்லத்திற்கு வரப்போகின்றது. நீ நாளைய விடியலில் உன் இல்லத்தின் வாசல் தெளித்து கோலமிட்டதும் உன்னுடைய வாசலில் இரண்டு கற்பூரத்தை வைத்து நீ தீபம் ஏற்றிவிட்டு வந்துவிடு. என் பிள்ளையே, எதற்காக அம்மா சொல்கிறேன் என்பது உனக்கு புரிந்திருக்கும். உன் குலதெய்வம் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரத்தில் நீயும் அவர்களை மனதார உள்ளே வரவழைக்கிறாய் என்பதனை குறிப்பதற்காகத்தான் இந்த கற்பூரத்தை நீ வைக்க வேண்டும். பொதுவாக வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் இதனை செய்யலாம். என் குழந்தையே, வெள்ளிக்கிழமையில் இதனை நீ செய்யும் பொழுது உன் குலதெய்வத்தின் அருள் உனக்கு கிடைக்கும். அதிலும் குறிப்பாக பௌர்ணமி நாளில் இதனை செய்யும் பொழுது உன் குலதெய்வமானது நிச்சயமாக உன்னை தேடி வந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கான நல்ல நேரத்தை நீ எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் உருவாக்கி கொண்டு உன்னுடைய சந்தோஷமான சூழ்நிலைகளை என்றும் மனதில் கொண்டு எப்பொழுதும் போல நிறைவான வாழ்க்கையை மட்டும் வாழ்வதற்கு நீ தயாராக இரு. உன் குலதெய்வம் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு உனக்கு தீர்வு கொடுக்க போகின்றார்கள். நீ பட்ட கஷ்டங்களும் பட்ட அவமானங்களும் உன்னை விட்டு நீங்க போகின்றது.
என்ன நடக்கிறது என்று என் குழந்தை சிந்திப்பதை முதலில் நிறுத்திவிட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ சிந்திக்க தொடங்க வேண்டும். என் பிள்ளையே, மனம் முழுக்க நம்பிக்கையும் மனம் முழுக்க நல்ல சிந்தனைகளும் உனக்குள் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கட்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உன் கை வந்து சேர்வதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, குலதெய்வத்தை எப்பொழுதும் கையில் எடுத்துச் செல். அவர்களை மனதில் எண்ணிக்கொள். அவர்களை நீ ஒரு பொழுதும் மறக்க நினைக்காதே. எந்த தெய்வமும் செய்யனாலும் செய்யாவிட்டாலும் உன் குலதெய்வம் உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டார்கள். உனக்கு ஒரு பிரச்சனை என்றால் இனி என்னை அழைத்தால் பிறகுதான் ஓடோடி வருவேன். ஆனால் உன் குலதெய்வம் நீ அழைக்காமலேயே உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று கவனித்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை அன்றி வேறு யாராலும் உனக்கு எந்த உதவிகளையும் செய்ய முடியாது என்பதனை புரிந்து கொண்டு நாளைய பௌர்ணமி விடியலில் மட்டும் அவர்களை உள்ளே அழைத்து பார். நிச்சயமாக உனக்கே உன் மனதிற்குள் பல நல்ல மாற்றங்கள் தெரியும். என்னென்ன விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கிறது என்பதனை சரியாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நீ நினைத்த நேரத்தில் உனக்கான நன்மைகள் எல்லாம் நடக்காமல் போய்விட்டதே என்று நினைத்து வருத்தப்படாதே. ஆனால் இனிமேல் நடக்கப் போகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எந்த நேரத்திலும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இருந்தும் உன்னை காப்பாற்றும் என்பதனை நீ உணர்ந்து கொள். இனி நீ நினைத்த விஷயங்களை நினைத்த மாத்திரத்தில் இந்த வாழ்க்கையில் நிறைவாக பெற்றுக்கொண்டு உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். நம்பிக்கை கொண்ட என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். நீ நினைத்து கூட பார்த்திட முடியாத அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை வந்து தழுவும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் பிள்ளையே, வராகியின் அன்பு என்றும் உன்னை வாழ வைக்கிறது என்பதனை நீ எப்படி நம்புகின்றாயோ அதுபோல இனியும் உன் வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்பதனை நம்பு. நான் சொன்ன வார்த்தைகள் மெய்யாகும் பொழுது உன்னுடைய சந்தோஷமும் நிறைவாக உன் கைகளில் வந்து கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.